ஓவரால் இந்தியா இங்கிலாந்து மோதும் 5 டெஸ்ட் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இந்த நிலையில் இந்தியா லீடில் இருக்காங்க, 2 டெஸ்ட் வின் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கிலாந்து ஒரு டெஸ்ட் வின் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன். அடுத்து 4வது டெஸ்ட் வந்துட்டு டுமாரோ ராஞ்சியில் நம்ம தோனி ஊரில் நடைபெற உள்ளது. இவர் தோனி வந்துட்டு என்னங்க சொல்கிறது, விசிட் பண்ணுறாரு, நேரடியாக அந்த டெஸ்ட்டை பார்க்க போகிறார் என்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி வந்திருக்கு. மேலும் தோனி Rohit Sharma வந்துட்டு தோனி கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கேட்டிருக்காருங்க, அதுக்கு ஓகே பண்ணியிருக்காரு. இது இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்குமே நெகிழ்ச்சியான தருணம் என்றே சொல்லலாம். மேலும் அதாவது 4வது டெஸ்ட் பிளேயிங் 11 Rohit Sharma அப்டேட் பண்ணியிருக்காரு. நிருபர்கள் எந்த மாதிரி பிளேயிங் 11 இருக்கும், விராட் கோலி ப்ளே பண்ணுவாரா, இது குறித்து நிருபர்கள் ரோஹித் சர்மாவிடம் கேட்க Rohit Sharma வெளிப்படையாக சில பிளேயிங் 11 சொல்லியிருக்காரு. அதாவது டெஃபினட்டாக விராட் கோலி ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா அவரோட பர்சனல் விஷயம்லாம் முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். விராட் கோலி நாளைக்கு விளையாடுவாராமா, இவர் பட்டிதாருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ப்ளே பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஸ்வின் வந்துட்டு கொஞ்சம், அதாவது அவங்க ஃபேமிலியில் எமர்ஜென்சி இருக்கு இல்லையா, அஸ்வினை ட்ராப் பண்ணிவிட்டு இவர் வாஷிங்டன் சுந்தர் இன்னொரு தமிழனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓவரால் இந்த 2 மாற்றம் இருக்கலாம், மற்றபடி சேம் பிளேயிங் 11 என்றும் சொல்லியிருக்காருங்க. அந்த ஸ்குவாடை தேர்ட் டெஸ்ட் ப்ளே பண்ணாங்க இல்லையா பிளேயிங் 11, அதை நான் கொடுக்குறேன், நீங்கள் டிஸ்பிளேயில் பாருங்கள். பட் இந்த இதில் ரெண்டே ரெண்டு மாற்றம் இருக்கும்னு சொல்லப்படுகிறது. விராட் கோலி நாளைக்கு ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்காமா. இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் இது ஒரு நெகிழ்ச்சியான தருணம் என்று சொல்லாங்க. 4வது டெஸ்ட்டை இந்தியா வின் பண்ணாங்கன்னா இந்த சீரீஸை பீட் பண்ணிவிட்டு WTC point டேபிளில் முதல் பிளேஸ் வந்துருவாங்க. ஏன்னா நியூசிலாந்து முதல் பிளேஸில் இருக்காங்க. ஓகேவா, முதல் 2 பிளேஸில் இருக்கிறது இம்பார்ட்டன்ட். ஏன்னா WTC final 2025 நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நாளைக்கு டெஸ்ட்டில் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னா 4வது டெஸ்ட் இந்தியா உறுதியாக ஃபைனல் போயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, மேலும் அடுத்து ஐபிஎல்லுங்க இன்றைக்கி வந்துட்டு 5 மணிக்கு ஷெடியூல் வந்துட்டு அப்டேட் பண்ணுறாங்க. மேலும் முதல் மேட்ச் வந்துட்டு சிஎஸ்கே ஆர்சிபி தான் மோதுறாங்க. ஓகேவா, அது வேறு லெவல் என்டர்டெயின்மெண்ட் என்றே சொல்லாங்க. ஓகே, ஐபிஎல் முடிஞ்ச பிறகு டேரெக்டாக T20 world cup நடைபெற உள்ளது. Rohit Sharma தான் கேப்டன் பண்ணுறாரு. அவர் ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கார் தோனிக்கிட்ட, நீங்கள் வந்துட்டு ஒரு கோச்சாக பணியாற்றுங்க T20 world cup. ஏன் நம்ம டிராவிட்டே வந்துட்டு சொல்லியிருக்காருங்க. ஆல்ரெடி Rohit Sharma, விராட் கோலி, டிராவிட்டுக்கு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் நீங்கள் வந்துட்டு பயிற்சியாளராக இருங்கன்னு கேட்டிருக்காரு. ஏன்னா இனிமே வந்துட்டு இளம் பிளேயர்கள் தான் வழி நடத்த போகிறாங்க இந்திய டீமை. ஏன்னா இதுதான் last T20 world cup Rohit Sharma captain பண்ணுறது. விராட் கோலிக்குமே இது லாஸ்ட் T20 world கப்பாக இருக்கலாம். ஓகேவா, இந்த நிலையில் நீங்கள் பயிற்சியாளராக T20 format மட்டும் இருங்கன்னு கேட்டிருக்காங்க. ஜெய்சாவும் கேட்டிருக்காருங்க. இந்த நிலையில் தோனி ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு நிகழ்ச்சியான தருணம் வந்திருக்கு. இந்த நிலையில் ஐபிஎல் முடிஞ்சவொடனே நம்ம தோனியை மிஸ் பண்ண மாட்டோம். T20 world கப்பும் இந்திய டீமோட ஒரு கோச்சாக பயணிக்க போகிறார் என்றும் ஒரு நிகழ்ச்சியான தருணம் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க.